ஏதோ அவங்கள குறை சொல்றேன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க, அவங்கள என் பிள்ளையா நினைச்சு நான் சொல்றேன். முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வயசுக்கு மேல தான் அவங்க சம்பாதிக்க முடியும். மிஞ்சி போனா பதினையாயிரம் பதினெட்டாயிரம் மாசம் சம்பாதிச்சா எம்பிபிஎஸ் டாக்டருக்கு பெரிய விஷயம். அவங்களுக்கு எப்ப வருமானம் ஆரம்பிக்கும் தெரியுங்களா? கரெக்டா ஒரு நாற்பது வயசுல இருந்து தான் ஒரு டாக்டருக்கு கிளிக் ஆகும் அவங்க ப்ரொஃபஷன். அப்போ அவங்களுக்கு என்ன தெரியுமா தோணும்? அஞ்சு கோடி செலவு பண்ணி படித்தோம், நம்ம இதை எடுக்கணும், அதனால என்னன்னா பதினெட்டு மணி நேரம் உட்காந்துருப்பாங்க. அப்புறம் ராத்திரி எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. விடிய விடிய பண்ண ஒரு ஆப்ரேஷனுக்கு ஒரு லட்சம் ரூபாய், ஒரு ஆப்ரேஷனுக்கு ஒரு லட்சம் ரூபாய். அதாவது குயிக்காக அந்த பீரியடு முழுல எல்லாம் சம்பாரிச்சிடணும் சம்பாரிச்சிடணும் சம்பாரிச்சிடணும். இதனால இந்த ஸ்ட்ரெஸ்ஸு சார், ஒரு ஹார்ட் ஆப்ரேஷனே பயங்கர ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்தது. நீங்கள் உள்ளுக்குள்ளே ஒன்றை வச்சு தைக்கும்போது அந்த அது எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும், இவன் பொழைச்சி ஏஞ்சி வரணுமேன்னு மனசில் ஒரு அழுத்தம். இப்படி பண்ணி இவங்க நாற்பதுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ள ஏர்ன் பண்ணுறாங்க பாருங்க, அதுதான் டாக்டர்ஸுக்கு வருமானம். இந்த நாற்பதுலேருந்து ஐம்பது ஓவராக ஒர்க் பண்ணுறதால ஐம்பதுக்குள்ளே செத்துடுறாங்க சார். எவ்வளோ பெரிய சீரியஸ் இஷ்யூ இது, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏதோ டாக்டருக்கு படிச்சுட்டா கொட்டலாம் பணம்னு நினைக்கிறாங்க, ஐம்பது வயசுக்குள்ளே போயிட்டாங்க சார். இதை நான் சொல்லலை, ஹார்ட்ல ஸ்பெஷலிஸ்ட் சொக்கலிங்கம். சொக்கலிங்கம் யார் தெரியுங்களா? அன்பழகன் ஐயாவுடைய மாப்பிள்ளை அவர்.